எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்த சில நாட்களாக இந்தியாவிலே தெற்காசிய நாடுகளுக்குரிய விளையாட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மெய்வல்லுனர் விளையாட்டு விழா. இந்த போட்டிகளிலே முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இலங்கை வீரர்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தற்போது ஆட்சியில் இருக்கின்ற தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் அரசாங்கத்திலே அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் பூர்த்தியாகி இருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த வெற்றிகள், இலங்கையர்களுடைய இந்த பிரகாசிப்பு என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்து பார்த்தேன். கடந்த காலங்களிலே தவிர்க்க முடியாமல் ஒரு சில திறமையானவர்களை இவ்வாறான விளையாட்டு விழாக்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். மற்றதெல்லாம் தங்களுக்கு வேண்டியவர்களைத்தான் இந்த அரசியல்வாதிகள் அனுப்பியிருப்பார்களோ என்று இப்போது எண்ண தோன்றுகிறது. இந்த முறை இந்த விளையாட்டு விழா முடிந்ததன் பின்னர் தான் இது சம்பந்தமான விமர்சனங்கள் வரக்கூடும். ஆனால் எதை விமர்சிப்பது என்று தெரியாமல் விமர்சிப்பதற்கு விஷயங்கள் இல்லாத போது ஏதேதோ விமர்சிப்பதும் அனாவசியமான நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதும் 159 ஆசனங்கள் இருக்கின்ற இந்த பாராளுமன்றத்திலே வீணான வாதங்களை ஏற்படுத்தி நாட்களை கடத்துவதற்காக இந்த எதிர்க்கட்சியினர் விரும்புவதும் இந்த நாட்டிலே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள். கடந்த அரசாங்கத்திலே டிரான் அலஸ் என்கின்ற அமைச்சர் அவர் இந்த போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கான சில முயற்சிகளை செய்தார். ஆனால் அவரும் ஒரு காலத்திலே மக்கள் விடுதலை முன்னணியுடன் இணைந்து சரத் பொன்சேகா அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று விரும்பியவர். அவர் இந்த போதை வஸ்துக்களை ஒழிக்கின்ற விடயத்தில் முயற்சி செய்த போது அவர் தன்னுடைய கட்சியாக்களை விட்டுவிட்டு எதிர்கட்சி ஆக்களை தான் பழி தீர்க்கிறார் இந்த விடயத்திலே என்று ஒரு விமர்சனம் ஏற்பட்டது. இந்த நாட்டிலே போதை வஸ்துக்களை விநியோகிப்பவர்கள், விற்பனவு செய்பவர்கள், உற்பத்தி செய்பவர்கள், கொண்டு வருபவர்கள் நாட்டுக்கு, இவர்களெல்லாம் எந்த கட்சியையும் சேர்ந்தவர்கள் அல்ல. இவர்களெல்லாம் இந்த கேவலமான அரசியல்வாதிகளை பயன்படுத்தி பிழைப்பு நடத்துகின்றவர்கள். தேர்தல் காலத்தில் இந்த அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் செலவுக்காக பணம் வழங்குவதும், பின்னர் அதை போல் பல லட்சம் மடங்கு பணத்தை உழைத்துக் கொள்ள முற்படுவதும் இப்படி.
கடந்த காலங்களிலே நீர்கொழும்பிலே நிமல் லங்சா என்கின்ற அரசியல்வாதி போதை வஸ்திலே கைது செய்யப்பட்ட போது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அவசரமாக ஹெலிகாப்டரிலே சென்று பிடிபட்டிருந்த நிமல் லங்சாவை கட்டித் தழுவியதாக ஒரு வரலாறு இருக்கின்றது இந்த நாட்டிலே. அப்படியாயின் ஜனாதிபதியுடைய ஆளை நாம் கைது செய்து விட்டோம் என்று பயந்து அவரை விடுதலை செய்வதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியாகவே இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இப்படி ஆட்சியிலே இருக்கின்றவர்களுக்கு எதிராக யாரும் வாய் திறக்க முடியாத ஒரு நிலைமையைத்தான் நாம் நீண்ட காலமாக இந்த நாட்டிலே பார்த்து வருகின்றோம். இதே போல்தான் இந்த மெய் வல்லுனர் விளையாட்டு போட்டிகளிலும் தவிர்க்க முடியாமல் ஒரு சில அந்த சுகத் திலகரத்ன போன்ற அல்லது சுசந்திகா போன்ற தவிர்க்க முடியாத ஒரு சில வீர வீராங்கனைகளை தவிர மற்றதெல்லாம் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை அனுப்பியதன் விளைவுதான் இந்த நாடு தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியான விளையாட்டு விழாக்களிலே, விளையாட்டு போட்டிகளிலே தோல்வி அடைந்ததற்கு காரணமாக இருக்கின்றது. ஆனால் இந்த முறை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விளையாட்டு போட்டிகள் ஸ்ரீலங்காவிற்கு அதிகமான பதக்கங்களையும் புள்ளிகளையும் பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் இந்த முறை திறமைக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து போட்டியாளர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அனாவசியமாக சில விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சியினர் இவர்கள் இந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் அது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருந்தாலும் சரி, ஐக்கிய தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, பின்னர் பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி என மாற்றமடைந்த இந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் தாங்கள் அல்லது தங்களோடு இருப்பவர்கள் கடந்த காலங்களில் இந்த நாட்டுக்காக என்ன செய்தார்கள் என்பதை ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த காலநிலை மிக சீராக இருக்கின்றது, அரசியல் காலநிலை. எனவே இதை இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும். கடந்த காலங்களிலே நாங்கள் கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று பேசுவார்கள். இப்போது உள்ள ஆளுங்கட்சியினர் நாங்கள் நாட்டை பலப்படுத்த வேண்டும் என்று பேசுகின்றார்கள்.
இது இரண்டுக்கும் இடையில் பாரிய மாற்றம் இருக்கின்றது. ஆனால் கடந்த காலங்களிலே இருந்த அரசியல்வாதிகள் கட்சியை கூட பலப்படுத்தவில்லை. அவர்கள் அவர்களது சொந்த நலன்களைத்தான் பலப்படுத்தி கொண்டு சென்றார்கள், சுய நலன்களைத்தான் பேணி வந்தார்கள். இது காத்தான்குடி ஹிஸ்புல்லாவுக்கும் பொருந்தும். எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் எந்த கட்சி, எந்த ஆட்சியாளர்கள் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக உண்மைக்கு உண்மையாக செயற்பட்டார்கள் என்பதை மக்களை உணரச் செய்வதற்கு முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த எதிர்க்கட்சியினரும் தங்களது கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.